வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் யோகா, தியானம் மற்றும் உடற்பயிற்சி செய்வதற்கான சரியான வழிமுறையை பார்க்கலாம். யோகா என்பது உடல், மனம், ஆன்மாவை ஒருமித்த சமநிலையில் வைக்கும் ஒரு பழமையான இந்திய வழிமுறை. இது உடலுக்கு நெகிழ்ச்சி, மனதுக்கு அமைதி, ஆன்மாவுக்கு ஒளி தருகிறது. யோகா செய்வதற்கு முன் சில விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். வெறும் வயிற்றில் செய்யவும். அமைதியான இடத்தை தேர்ந்தெடுக்கவும். மென்மையான யோகா பாயை பயன்படுத்தவும். சிறிதளவு தண்ணீர் மட்டும் குடிக்கவும். முதலில் தாடாசன மவுண்டன் போஸ். உடலை நேராக நிமிர்ந்து நிற்கவும், கைகளை மேலே தூக்கி நீட்டவும். இது உடல் சமநிலை மற்றும் நுரையீரல் திறனை மேம்படுத்தும். அடுத்து விருக்ஷாசன மரநிலை. ஒரு காலில் நிற்கவும், மற்ற காலை தொடைக்கு மேலே வைக்கவும். கைகளை நமஸ்கார நிலையில் மேலே இணைக்கவும். இது கவனத்தை வளர்த்து மன அமைதியை தரும். மூன்றாவது புஜங்காசன நாகநிலை. வயிற்றில் படுத்து மார்பை மேலே தூக்கி சுவாசத்தை மெதுவாக எடுத்துக் கொள்ளவும். இது முதுகெலும்பை வலிமைப்படுத்த. பின்னர் பவனமுக்தாசன வயிற்று காற்றை நீக்கும் ஆசனம். முதுகில் படுத்து கால்களை மடக்கி மார்பில் பிடிக்கவும். இது ஜீரண சக்தியை அதிகரிக்க. இறுதியாக ஷவாசன முழுமையான ஓய்வு நிலை. முழுமையாக சாய்ந்து சுவாசத்தை கவனியுங்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து முழுமையான அமைதியை தரும். இப்போது தியானம் செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடுங்கள். சுவாசத்தை கவனியுங்கள். மெதுவாக உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். மனதில் வரும் எண்ணங்களை பார்த்து விடுங்கள், சிக்காதீர்கள். தொடக்கத்தில் ஐந்து நிமிடம், பின்னர் இருபது நிமிடம் வரை நீட்டிக்கலாம். தியானம் மன அமைதி, கவனம் மற்றும் நல்ல உறக்கத்தை தரும். மனம் அமைதியாகும் போது வாழ்க்கை அழகாக மாறும். இப்போது உடற்பயிற்சி. தினமும் காலை இருபது முதல் முப்பது நிமிடம் நடை போடுங்கள். இதனால் இரத்த ஓட்டம் சீராகி உடல் சுறுசுறுப்பாக மாறும். தோள், கழுத்து மற்றும் கால் நீட்டும் பயிற்சிகள் செய்யவும். புஷ்அப்ஸ் மற்றும் ஸ்குவாட்ஸ் மூலம் தசை வலிமை பெறலாமையுத்தக்க பிராணாயாமம் மிகவும் முக்கியம். அனுலோம விலோமம் மற்றும் கபாலபாதி போன்ற சுவாச முறைகள் நுரையீரல் திறனை மேம்படுத்தி மன அமைதியை தரும். இப்போது தினசரி அட்டவணை பார்ப்போம்.
காலை ஐந்து முப்பது மணிக்கு எழுந்து தயாராகவும். அதற்குப் பிறகு யோகா, பிராணாயாமம், தியானம், பின்னர் நடைப்பயிற்சி. இது உங்கள் நாள் முழுவதும் உற்சாகம் மற்றும் அமைதியை தரும். நாள்தோறும் முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் யோகா, தியானம், உடற்பயிற்சி செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை ஆரோக்கியம், அமைதி மற்றும் ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை நம் கையில் உள்ளது. தினசரி யோகா மற்றும் தியானத்தால் அதை நாமே உருவாக்கலாம். நன்றி. நமஸ்தே. பார்த்ததற்கு நன்றி. Thanjai Tamizhan Multitech சேனலை.